ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு Tasteana பூரி மசாலா எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது பூரிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் பூரி உப்பலாக வரத்துக்கு ரெண்டு டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. இதை ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வானல் காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் கடலப்பருப்பு, சோம்பு ஒரு ஆஃப் ஸ்பூன். இதோட வெங்காயம் நீல வாக்கில் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த மசாலாவுக்கு சோம்பு போடும்போது நல்லா மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் சோம்பு போடுறோம். நீல வாக்கில் இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு வெங்காயம் இதை போட்டுக்கலாம். இதோட ஒரு நாலு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதோட ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி தாங்க. தக்காளி அதிகமாக போட்டால் புளிப்பு சுவை கொடுத்துரும். ஒரு சி டேஸ்ட்டுக்காக தான் இது. ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி அதிகமாக போடக்கூடாது. இது ஒரு சின்ன டிப் தான், ஒரு லைட்டான ஒரு புளிப்புக்காக தான். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஆஃப் ஸ்பூன்.
இவ்வளோ தண்டக்கம் கம்மியாக வச்சிருக்க எல்லாம் தொள்ளாயிரம் கம்மி, மோஷன் கம்மி.
பாருங்கள் ம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கக்கூடாதுங்க. இந்த கிழங்குக்கு எப்போவுமே கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பதத்தில் இருக்கும்போதே நம்ம வந்து வெங்காயம் தண்ணி ஊற்றிடணும். கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், வதங்கியும் வதங்காமல் அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த பதத்தில் இருக்கும்போது கிழங்குக்கு தண்ணி ஊற்றிடணும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு.
இப்போ இது கொதிக்கட்டுங்க. இப்போ வேக வச்ச கிழங்க நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம மசிச்சு போட்டுட்டோம். ரொம்ப மசிக்கணும்னுலாம் தேவையில்லை, சும்மா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் பரவாயில்ல, அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதை நல்லா இப்போ கலக்கி விடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு கலக்கியாச்சு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கட்டியாக இருந்தால் கூட பரவாயில்லை, இது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா வந்துடுச்சு. நமக்கு தேவையான பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரைங்க. இது ஒரு சின்ன டிப் தான், இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும் மசாலாவுக்கு. லாஸ்ட்டாக இறக்க போகிற நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். அப்படியே நல்லா இனிப்பாக அந்த வெங்காயம் ஃப்ளேவர், தக்காளி ஃப்ளேவருக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாங்க. நமக்கு தே தேவையான டேஸ்ட்டான பூரி மசால் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பூரி கூட சுட சுட ரெடி ஆயிடுச்சு. பூரி இந்த மாதிரி உப்பலாக வரணுன்னா மாவு பிசையும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை போட்டு பிசையணுங்க. அதோட ஒரு ஹாஃப் ஸ்பூன் சர்க்கரை போட்டு பிசைஞ்சிங்கன்னா கோல்டன் நல்லா ப்ரௌன் கலரில் பூரி உப்பலாக வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.